தமிழ் தேசிய தலைமையை இந்தியாவினுடைய ஹோட்டலிலே தடுத்து வைத்து உறவு வணக்கம் இந்த தினம் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நல்லூரோடியில திரிபெனாண்டு நினைவு தின இல்லத்துக்கு முன்பு பண்ணிக்கிறான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து இன்னொரு நினைவு நிகழ்வொன்று கொண்டு கொண்டிருக்கு அதாவது பார்த்திங்கன்னா இந்திய இராணுவத்தின் அந்த அடக்குமுறைக்கும் மற்றது வந்து விடுதலை புலிகள் அமைப்போட வந்து அரசாங்கம் பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் என்ற அந்த கோரிக்கைகளை முன்வைத்து பார்த்தீங்கன்னா அன்னை பூர்வதி அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு இருந்தாவோ அதாவது ஐம்பத்தைந்தாவது வயதில் பார்த்தீங்கன்னா அந்த உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு இன்றைய நாளிலே பார்த்தீங்கன்னா அவள் வந்து உயிர் நீத்திருந்தா அதாவது முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் வந்து அவள் உயிர் நீத்திருந்தவோ அந்த அவக்குரிய இன்றைய அந்த நினைவு நாளை ஒட்டி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அந்த நினைவு நினைவஞ்சலிகள் வந்து இந்த இடத்தில் இடம் பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நிலைவஞ்சலி தொடர்பாக தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம் தன்னை வருத்தி அறவழியில் தமது நியாயங்களை வலியுறுத்தி மாற்றத்தை உடனடியாக வேண்டி மேற்கொள்ளப்படும் ஒரு எதிர்ப்பு போராட்டமாகும் உண்ணாநிலை என்பது ஓரளவு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய செயற்பாடுகள் நிகழவில்லை என்றார் இறப்பு வரை இந்த போராட்டம் நீடிக்கும் இந்த போராட்டத்தில் ஈடுபடும் சிலர் நியூவாகரத்தை ஏற்றுக்கொள்வார் சிலர் உணவையும் தவிர்ப்பர் அன்னை பூவதி அம்மாவின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவுகளோடு அன்னையின் தியாக பயணத்தை எங்கள் தேச விடுதலையின் ஓர் மைல்கல்லாக பதியப்பட்ட அந்த தியாக பயணத்தை நினைவு கூறும் முகமாக இங்கே தியாக தீபம் திலிவன் அண்ணாவின் நினைவு தூவியின் முன்னால் ஒன்று கூடியிருக்கின்ற இந்த வேளையிலே அன்னையின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நாம் இப்பொழுது ஆரம்பிக்கின்றோம் இந்த நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றி அன்னையின் தியாகத்தை எங்கள் இதே கோவிலில் நிறுத்தி அகவணங்கம் செய்வோம் இப்பொழுது அந்த வகையில் பொதுச்சுடர் ஏற்றுவதற்காக தமிழ்த் தேச விடுதலை போராட்டத்தில் இரண்டு மாவீரர்களை ஈகம் செய்த அந்த மாவட்டோடு உடன் பிறந்த சகோதரன் திரு துரைராஜா ராஜா ராஜகுருவன் அவர்களை இப்பொழுது பொது சுட தொடர்ந்து தலை சாய்த்து அகவணக்கம் வணக்கம் செய்யும் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தீபன் இந்த போராட்ட வடிவத்தை பயன்படுத்தினாலும் அவரின் கோரிக்கைகள் ஓரளவும் நிறைவேறாமல் உயிர் துறந்தார் இந்த வரிசையில் ஈழ தேசத்தில் ஆறு வயதில் தன் தாய் தேசத்துக்காக தன் அன்னை மாய்த்து ஒரு வரலாற்று காவியர் கடந்த மூன்று தசாப்தங்களுக்கு முன் வடக்கு கிழக்கில் ஒரு அந்நிய நாட்டு படை மண்ணில் நிலை கொண்டிருந்த காலம் ஆம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்திய பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் இலங்கை ஜனாதிபதிக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டு பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு மூலம் மாகாண சபை சட்டம் மூலம் அறிமுகமான காலம் அந்த காலத்தில் இந்திய அமைதிப்படைகள் இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளெங்கும் முகாம் அமைத்து வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கு அமைதி என்ற போர்வையிலே அட்டூழியங்களையும் செய்து வந்த காலம் அப்படியான அன்னை வேலை அவர்கள் வரை உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவானது முதலில் யார் இந்த அன்னை என்பதை மட்டக்களப்பு அன்னையர் முன்னணியின் செயற்பாட்டாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி மட்டக்களத்தில் பிறந்த தாயார் தனது ஐம்பத்தி ஆறாவது வயதிலே இந்த தியாகத்தை தன்னை ஈர்த்தார் ஆம் விடுதலை புலிகளுக்கும் இந்திய அவதி படைக்கும் சண்டை நடந்து கொண்டிருந்த காலம் அந்த காலத்தில் இந்திய அறப்போராட்டங்கள் நடத்த மட்டு அம்பாறை மாவட்ட அண்மையர் முன்னணி முடிவு செய்தது அவர்கள் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய அரசுக்கு எதிராக உண்ணா போராட்டத்தை தொடங்கினார்கள் அந்த இரண்டு கோரிக்கைகளும் இதுதான் உடனடியாக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் புலிகளுடன் பேச்சு நடத்தி தீர்வு காண வேண்டும் இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து மட்டக்களப்பு மாமாங்க பிள்ளையார் ஆலயத்தில் குறுந்தை மருநிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை அன்னை ஆரம்பித்தார் மகாத்மா காந்தியும் அகிம்சை போராட்டத்தால் விடுதலை பெற்று பாரவ என்ற வரலாறு கூறப்படும் இந்திய நாடு அன்னை அகிம்சை வழி போராட்டத்தை கணக்கில் எடுக்கவில்லை போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னமே இந்திய படை அதிகாரிகளுடன் பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன கோரிக்கைகள் இந்திய ஆனால் தமிழ் ஒன்று போராட்டத்தில் அணிரண்டு நிலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி அன்னையர் முன்னணியை திருமலைக்கு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது ஆனால் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை போராட்டம் தொடர்ந்து நடந்தது எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி அந்நிய முன்னணியின் நிர்வாகக் குழுவினர் கொழும்பில் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாசி மாதம் பத்தாம் தேதி அந்நிய முன்னணியின் நிர்வாகக் குழுவினர் கொழும்பில் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள் பேச்சுவார்த்தை முறையவே சாகும் வரை உண்ணாவிரந்து போராட்டத்தை தொடங்க முடிவெடுத்தார்கள் அன்னை பூபதி போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னமே அப்போது பலர் சாதும் வரை உண்ணா போராட்டத்தில் குதிப்பதற்காக முன் வந்தார்கள் இறவையில் புதுக்கல் முறையில் தேவிடம் பெற்றது முதலில் அன்னம்மா தேவி தெரிவு செய்யப்பட்டார் ஆயிரத்தி விளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாசி மாதம் பதினாறாம் நாள் அமிர்தகலி மாதாங்கேஸ்வரர் கோயிலில் அன்னம்மாவின் உண்ணா போராட்டம் தொடங்கியது ஆனால் படையினர் உண்ணாவிரத மேடையில் இருந்தவரை கடத்திச் சென்றதில் அவரால் தனது போராட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை இந்த பத்தொன்பது மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தொடங்கினார் முன்னெச்சரிக்கையாக சுய விருப்பின் பேரில் உண்ணாவிரதம் இருக்கிறேன் எனக்கு சுய நினவிளக்கும் பட்சத்தில் எனது கணவனோ அல்லது பிள்ளைகளோ என்னை வைத்தியசாலையில் அனுமதிக்க முயற்சிக்க கூடாது என கடிதம் வைத்தார் பத்து பிள்ளைகளுக்கு தாயார்கள் நீர் மட்டும் அருந்தி சாகும் பிறகு உண்ணா நோன்பு இருந்தார் இடையில் பல வடங்கல்கள் வந்தன உண்ணா விரதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் அன்னை பூபதியும் பிள்ளைகள் சிலரையும் இந்திய ராணுவம் கைது செய்தது ஆயினும் போராட்டம் நிறுத்தப்படவில்லை அவர் உறுதியாக போராட்டத்தை தொடர்ந்தார் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாத கொள்ளப்படாத நிலையிலே சரியாக ஒரு மாதத்தின் பின் பத்தொன்பதாம் தேதி நான்காம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அவர் உயிர் அன்னை அம்மா அவர்களுடைய கலந்து கொண்டிருக்கின்ற உரிய தாயக உறவுகளே இந்த நினைவேந்தலை வரலாற்று தொடர்ச்சியாக வருடா வருடம் எங்களுடைய தேசிய உணர்வோடு கலந்து எங்கள் செத்த ஓட்டத்திலே கலந்திருக்கின்ற விடுதலை வேணவாவை சீர்தூக்கின்ற வகையிலே கொண்டாடுவதற்கு நினைவு கூறுவதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்து வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தலைமை பீடத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே இந்த முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நிகழ்விலே அஞ்சலி நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களாகிய உங்களை வரவேற்று வாழ்த்திக் கொண்டு என்னுடைய சிறிய நினைவுரையினை உங்கள் முன் பகிரலாம் என்று நினைக்கிறேன் அன்னை பூபதி அவர்களுடைய தியாக மரணம் நிகழ்கின்ற போது எனக்கு பன்னிரண்டு வயது என்னை விட வயதில் மூத்த பெரியவர்கள் இங்கே இருக்கிறீர்கள் வயதில் சிறியவர்கள் இருக்கிறீர்கள் உங்களிடமும் சில நினைவுகள் இருக்கும் அன்னை பூவதி அவர்களுடைய தியாக மரணம் நிகழ்ந்த போது உங்கள் மனவேடுகளிலே பதியப்பட்டிருக்கின்ற அந்த நினைவழியா நாட்களை நீங்கள் வீழ்த்தி பார்க்கக்கூடிய நிறுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இதை நான் எடுத்துக் கொள்கிறேன் அது மட்டுமல்லாது இன்றைய தமிழ் மக்களுடைய நீண்ட விடுதலை போராட்ட சூழலிலே விடுதலை போராட்ட வரலாற்றிலே அன்னை பூவதி அவர்கள் மகத்தான பணி நாங்கள் எங்கள் நினைவுகளையும் குறிப்புகளையும் கொண்டிருக்கின்றோம் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்கின்ற ஒரு சதி ஒப்பந்தத்தின் வாயிலாக தமிழ் தேசிய தலைமையை இந்தியாவினுடைய அசோகா ஹோட்டலிலே தடுத்து வைத்து அவரிடம் கையொப்பம் பெற முடியாது அந்த ஒப்பந்தத்தை இந்திய இலங்கை அரசுகள் தங்களுடைய விருப்பத்தின்படி எழுதி இந்த மண்ணிலே துணிக்க முனைந்த போது தலைமையை இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று தமிழர் நாயகம் அங்குமே போராட்டங்கள் வடித்திருந்தன அந்த போராட்டத்தின் வாயிலாக அவர் விடுவிக்கப்பட்டு இங்கு வந்திருந்தார் அந்த வரலாற்று பின்னணியில் அண்ணன் திலீபன் அவர்களுடைய தியாகமும் எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே இடம்பெற்றிருந்தது அதற்கு பின்னர் இந்திய ராணுவத்தோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்திய அரசோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சதி ஆலோசனை பிரச்சனையிலே நாங்கள் தமிழர்கள் ஏமாற்றப்பட்டதன் வரலாற்று பின்னணியிலே எங்களுடைய தலைமைகள் எங்களுடைய மக்களை வழிநடத்தியதன் காரணமாக எங்களுடைய மக்கள் இந்த அரசியல் உண்மைகளை புரிந்து கொண்டு எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்கின்ற அந்த கோஷத்தை படுத்திருந்தார்கள் எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்திய ராணுவ வரலாற்று வருகை என்பது தமிழர்களுடைய அரசியல் விடுதலை வரலாற்றில் ஒரு இருண்ட பக்கமாக கருப்பு பக்கமாக பதியப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும் இந்திய ராணுவ காலத்தை நான் மீண்டும் நினைத்து பார்க்கிறேன் இது இந்திய அரசை சங்கடப்படுத்துவதற்காக நான் சொல்வதாக யாரும் நினைத்து விடக்கூடாது கூடாது இது எங்களுடைய வரலாற்றிலே நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துயரம் இந்த துயரத்தை நினைவுபடுத்துவதன் மூலம் இந்திய வல்லரசுக்கு இருக்கக்கூடிய தார்மீக அடிப்படையை நினைவுபடுத்துவதன் மூலம் தமிழர்களை ஒரு தரப்பாக அனுசரித்துக் கொண்டு அவர்களுடைய விடுதலையையும் வழங்கி தங்களுடைய நலனையும் இந்தியா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அரசியல் புரிந்துணர்வு அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்து வருகிறோம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவம் இங்கே வந்திருந்த போது மிக வெகுவாக பாதிக்கப்பட்டவர்கள் குழந்தைகள் பெண்கள் குழந்தைகளும் பெண்களும் மிக வெகுவாக பாதிக்கப்பட்டு பெண்கள் பல பெண்கள் தாயகத்தின் பல பகுதிகளிலும் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில்தான் அந்த செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலையிலும் தொடர்ச்சியான கொலைகள் சட்டத்திற்கு அப்பாலான கொலைகள் தாயகத்திலே இந்திய அரசனுடைய கைக்கூலிகளாலும் ராணுவத்தாலும் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில்தான் அன்னை பூவதி அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள் அன்னை பூவதி ஒரு விடுதலை அமைப்பை சேர்ந்தவர் அல்ல அல்லது யாராலும் தூண்டப்பட்டவர் அல்ல அவர் தன்னியல்வாக ஒரு சாதாரண பொது மகனாக பொது மகளாக ஒரு அன்னையாக தன்னுடைய மனச்சாட்சிக்கு அமைவாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள் அன்னை அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கின்ற போது ஒரு கடிதம் எழுதி வைத்தார்கள் நான் சுயவிருப்பின் பேரிலே இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுகிறேன் நான் நலிந்து விட்டால் அல்லது நோய்வாய்ப்பட்டு விட்டால் யாரும் என்னை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முயலாதீர்கள் என்கின்ற கடிதத்தையும் அவர் எழுதி வைத்திருந்தார் என்று நாங்கள் அறிகிறோம் பத்து பிள்ளைகளின் தாயான அன்னை பூவதியவர்கள் அந்த பத்து பிள்ளைகளுடைய வாழ்வாதார பொறுப்பும் தன்னிடம் இருக்கின்ற போது அந்த பத்து பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்கும் அவர்களுடைய வலைத்தோன்றர்களுக்கும் ஒரு தலையாரியாக இருக்கின்ற போது வயதிலே தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக இந்த மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக தன்னுடைய தியாக வழியை தெரிவு செய்திருந்தார்கள் அன்னை புருமதி அவர்களுடைய மரணம் என்பது ஒரு வரலாற்று நிகழ்வு ஒரு வரலாற்று மைல்கள் என்று நாங்கள் சொல்லுவதற்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கின்றது யாராவது வடக்கு கிழக்கு தாயகத்தை சட்டங்கள் மூலம் பிரிக்கலாம் சதி திட்டங்கள் மூலம் பிரிக்கலாம் இராணுவத்தின் மூலம் பிரிக்கலாம் அல்லது குடியேற்றங்களை இடையிலே செருகி எங்களுடைய தாயகத்தை துண்டாடலாம் ஆனால் வடக்கும் கிழக்கும் என்பது எப்பொழுதும் இணைந்த ஒரு தாயகம் தமிழர் தாயகம் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு மரணமாகத்தான் அன்னை புகோதியினுடைய தியாக மரணம் பெற்றிருக்கின்றது மட்டக்கிழப்பிலே ஒரு தியாக வழியிலே அவர் மரணமடைந்திருந்தாலும் கூட இன்று உலகம் முழுவதிலும் கொண்டாடுகின்றார்கள் அதே போல வடக்கு கிழக்கிலும் நாங்கள் எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இந்திய ராணுவம் இங்கே இருந்த போது ஒரு சில முக்கியமான பதிவுகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன் அவர்கள் குழந்தைகள் பெண்கள் என்று பார்க்கவில்லை ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் தேடுதல் வேட்டைகள் இடம்பெற்றன தேடுதல் வேட்டைகள் இடம்பெறுகின்ற போது அவர்கள் ஆட்களை கைது செய்து சாரி சாரியாக அழைத்து சென்று கோவில்கள் வைத்தியசாலைகளிலே தங்க வைத்து அந்த வெயிலிலே இருந்து விடுவார்கள் அப்படி நான் மூன்று மூன்று தடவைகள் நான் அந்த வெயிலிலே இருந்திருக்கின்றேன் கிருந்சி கந்தசாமி கோவிலிலே இங்கே இருக்கின்ற பெரியவர்களுக்கு ஞாபகம் இருக்கும் மூன்று நான்கு தடவைகள் அவர்கள் எங்களுடைய ஊரை சுற்றி வளைத்தார்கள் சுற்றி வளைத்து அவர்கள் எப்படி வருவார்கள் கேட்டால் வர மாட்டார்கள் படலையால் வர மாட்டார்கள் தம்பிகளை வெட்டி வேரிகளை பிரித்து அதை மிதித்து அதுக்கு மேலே எல்லாத்தையும் கபலீகரம் செய்து கொண்டுதான் தேங்காயும் முடச்சி சப்பிக்கொண்டுதான் அவர்கள் உள்ளுக்கு வருவார்கள் அன்று ஆண்கள் பிடிக்கப்படுவார்கள் பெண்கள் கைது செய்யப்படுவார்கள் எல்லாரும் சாரி சாரியாக கலைக்கப்பட்டு ஒரு பொது மண்டபம் அல்லது கோவில் போன்ற இடங்களிலே அவர்கள் அந்த வயதுக்குள்ள இருத்தப்பட்டு அங்கு விசாரணைகள் நடக்கும் தேவையானவர்களை கைது செய்து அழைத்துச் செல்வார்கள் இவ்வாறான ஒரு நெருக்குதலுக்குள் தமிழர் சாயகத்தினுடைய அனைத்து பகுதிகளுமே இருந்த போதுதான் பாதுகாப்பும் குழந்தைகளுக்குரிய பாதுகாப்பும் இல்லாததற்குரிய காரணத்தை புரிந்து கொண்ட மட்டு தம்பாறை அன்னையர் முன்னணியினுடைய ஒரு முக்கிய நிர்வாக உறுப்பினரான அன்னை பூமதி அவர்கள் இந்த போராட்டத்தை தானாக முன்வந்து மேற்கொண்டார்கள் முதலில் ஒரு தாய் இருந்தார் அவர் ராணுவத்தோட கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார் அதன் பின்னர் அந்த அவர்கள் மட்டக்களப்பு மாமங்க பிள்ளையார் ஆலயத்தில் அன்னை பகுதி அவர்களுடைய இந்த மரணம் இடம் பெற்ற போது இந்த தியாக மரணம் இடம் போது இந்திய ராணுவமே வெளியேறு என்கின்ற கோஷம் இந்த தாயகத்திலே பரவலாக எதிரொலிக்க தொடங்கியது அதன் பயனாக அன்னை பூபதி அவர்கள் ஒரு தனி மனிதனாக நின்று ஆற்றிய பங்களிப்பின் பயனாக எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதியிலே வந்து இந்திய ராணுவம் எங்களுடைய மண்ணை ஆக்கிரமிப்பதை கைவிட்டு விட்டு அவர்கள் பின்தாங்கி தங்களுடைய இடங்களுக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது உண்மையில் நாங்கள் இந்திய அரசுக்கு எதிராகவோ அல்லது இந்திய ராணுவத்துக்கு எதிராகவோ இங்கு கருத்துக்களை சொல்லவில்லை இங்கு நடந்திருக்கின்ற வரலாற்றை தான் நாங்கள் மீட்டி பார்க்கின்றோம் இந்த வரலாற்றின் பின்னணியில் இருந்து இந்திய அரசு தமிழ் மக்களுடைய அரசியல் வேணவாவை புரிந்து கொண்டு தங்களுடைய நலனையும் பாதுகாத்துக்கொண்டு கொண்டு இலங்கை தீவிலே இருக்கக்கூடிய இரண்டு அதிகார மையங்களை ஏற்றுக்கொண்டு இந்த வடக்கு கிழக்கு தமிழர் சாயகத்தை அங்கீகரிப்பதன் மூலம் தங்களுடைய பாதுகாப்பு அரணையும் தாங்கள் தக்க வைத்துக் கொண்டு மத்திய கிழக்கா மத்திய ஆசியாவிலும் தென்கிழக்கு ஆசியாவிலும் நிலை இந்தியாவை மையப்படுத்தி ஈரானை மையப்படுத்தி நிலை கொண்டிருக்கக்கூடிய சீனாவை மையப்படுத்தி நிலை கொண்டிருக்கோட அரசியல் போட்டியில் இந்தியா ஒரு தனித்துவமான இடத்தை அடைய முடியும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே குறிப்பிட்டுச் சொல்ல விரும்புகின்றோம் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் அல்ல அன்னை போராட்டம் எங்களுடைய மக்களை பாதுகாப்பதற்காக தான் இருந்தது அந்த அது தொடர்பாகத்தான் அவருடைய இரண்டு கோரிக்கைகளும் இருந்தன முதலாவது கோரிக்கை அவர் உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் இரண்டாவது கோரிக்கை விடுதலை புலிகளோடு அரசு பேச வேண்டும் இந்த ரெண்டு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் மக்களுடைய பாதுகாப்பை வடக்கு கிழக்கிலே உறுதி செய்ய வேண்டும் அவர்களுடைய இருப்பை உறுதி செய்ய வேண்டும் அவர்களுடைய தாயக கோட்பாட்டை உறுதி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலேதான் அன்னை போதி அவர்களுடைய மரணம் நிகழ்ந்தது எனவே இந்த வரலாற்று சந்தர்ப்பத்திலே எம்மை சூழ்ந்திருக்கின்ற வெள்ளாதிக்கங்கள் இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு தமிழர்களை ஒரு தரப்பாக ஒரு மக்களாக அங்கீகரித்து வடக்கு கிழக்கிலே அவர்களுக்கு தேவையான ஒரு ஒருங்கிணைந்த தாயகத்தையும் தாயக அதிகார அதிகாரத்தையும் இறமையையும் வழங்குவதற்கு நன்வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அவர்களுக்கு சொல்லுகின்ற செய்தியாக அன்னைக்கு மோடி அவர்களுடைய தியாக மரணம் சொல்லுகின்ற செய்தியாக இருக்கின்றது என்று நினைவுறுத்தி கொண்டும் என்னுடைய சிறிய கருத்தை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி காணொலி தொடர்பான கருத்துக்களை கீழே கவுண்ட் பாக்ஸ் தெரியுங்கள் நன்றி வணக்கம்